தூத்துக்குடி மாவட்டத்துக்கு மாவட்ட செயலாளரை இன்னும் போடலை, திருச்சிக்கு இன்னும் போடலை.
சார் அது அதுதான் சார்.
இருங்க, தலைவர் வந்து திட்டமிட்டு எல்லாம் திறனாய்வு பண்ணி தான் அறிவிக்கிறாரு.
ஆ. ம்.
எனக்கு இல்லை, பதவிங்கிறது எல்லாருக்கும் வரும், அது காத்திருந்தா தான் வருமே ஒழிய உங்கள் நினப்புக்கெல்லாம் இங்கே பதவி வராது.
ம்.
நீங்கள் உழைக்கணும், முதல்ல கட்சிக்காக தியாகம் செய்யணும், கட்சியை வந்து கொண்டு போகணும். தூத்துக்குடியில் இந்த அம்மா செய்த
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் ரெண்டு வருஷம் உழைச்சிருக்கேன், ரெண்டு வருஷத்துக்கு கிடைச்ச அங்கீகாரமான்னு கேட்குறாங்க அவங்க.
ஏங்க இதை விட இருபது வருஷமாக உழ நான் கேட்குறேன், இருபது வருஷமாக தொண்டனா நின்று ரசிகனை நின்று உழைச்சவன் இன்னைக்கும் உழைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க தொண்டனா.
ம்.
அவனை பற்றி பேசுங்க. லட்சோப லட்சம் தொண்டை தொண்டனா உழைச்சிருக்கிறான், சுவரட்டி அடிச்சிருக்கிறான்.
ம்.
நடிகர் விஜயாக இருக்கிற போது தூக்கி கொண்டாடி செலவழிச்சவன் நிற்கிறான்.
ம்.
இன்னும் ஒரு பதவி கூட அவன் அனுபவிக்கல.
ம்.
ஆனால் இன்றைக்கும் அவன் தலைவனுக்காக தொண்டனாக நிற்கிறான் பாருங்க. அந்த மாதிரி ஆள் தான் எங்களுக்கு தேவை.
ம்.
பதவிக்காக வந்து இங்கே பகட்டு நாடகம் போட்டால் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம். ஏன்னா இது வந்து உழைக்கும் வர்க்கத்தின் உண்மையான இயக்கம், அன்றாடங்காட்சிகளின் அன்றாடங்காட்சிகளின் அரசியல் இயக்கம்.
ம். இப்போ இப்போ அஜிதா போன்றவர்கள் தவெகவுக்கு எதிராக வரக்கூடியவர்கள் எல்லாம் திமுக இயக்குவதற்கு இயக்குவதற்கான சாத்தியம் இருக்குங்கிறீங்க.
நிச்சயம். ஏற்கனவே ஒரு பொண்ணை வைஷ்ணவின்னு ஒரு பொண்ணை என்ன தூக்கு தூக்குனாங்கன்னு உங்களுக்கு நான் திருப்பியும் சொல்கிறேன்.
ம். ம்.
எங்களுக்கு அது ஒரு வரலாறு வழிகாட்டியாக இருக்குது. ஒன்றுமே இல்லாத ஒரு பொண்ணை உச்சத்தில் கொண்டு வச்சு அழகுபடுத்தி அதை பேச விட்டு என்னென்னவெல்லாம் பேச விட்டாங்கிறது எங்களுக்கு தெரியும்.
ம். இப்போ அஜிதா திமுக இணைய இருக்கிற வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறீங்க.
இருக்கலாம், இப்படி உன்னை கிளப்பி விட்டு வா நாங்கள் சேர்த்துக்கிறோம்.